காவல் வழங்கிக் கொண்டிருக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும், என்றும் மக்கள் சேவையில் உள்ள அவசர உதவி ஆம்புலன்ஸ் நண்பர்களையும் மருத்துவ நண்பர்களுக்கும் விழா குழுவின் சார்பாகவும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். காப்பு கட்டிய நாள் முதல் தங்களது கடமையை ஆற்றிக் கொண்டிருக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் விழா குழுவின் சார்பாகவும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் நடக்கக்கூடிய இந்த பூமி திருவிழாவிற்கு பக்தர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கி சிறந்த முறையில் நடத்தி தர வேண்டும் என்று கோயில் நிர்வாகத்தின் சார்பாக உங்கள் அனைவரும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லாமல் மாரியம்மன் அருளோடும் பக்தியோடும் பாசத்தோடும் இந்த பூமி விழா சிறப்பான முறையில் நடத்தி கொடுக்க அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். கூட்டம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் பொதுமக்கள் தங்களது நகைகளையும் உடைமைகளையும் குழந்தைகளையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு காவல்துறையின் சார்பாகவும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணா, வண்டி நம்பர் 9204 தீயணைப்புத்துறை வண்டிக்கு முன்னாடி நிக்குதுன்னா, வண்டி நம்பர் 9204 தீயணைப்புத்துறை வண்டிக்கு முன்னாடி நிக்குது. தயவு செய்து அந்த தீயணைப்புத்துறை வண்டி சுத்தி இந்த வண்டியை எடுத்துடலாம். ஒரு 3 மணி நேரம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சினா எடுக்கிறது சிரமமா இருக்கும். இருசக்கர வாகனங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், ஆம்புலன்ஸ் கிட்டயோ தீயணைப்புத்துறை வண்டிக்கிட்டயோ எந்த ஒரு வண்டியுமே போடாதீங்க. தயவு செய்து இருசக்கர வாகன நண்பர்கள் ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
சேனல் என்ன பேரு? ம். ஓ, இன்ஸ்டாவில் Live போடுறீங்களா? வீடியோக்காகவா?
மோகனூர் இளவரசியாம் அருள்மிகு மாரியம்மன் சித்திரை திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து பக்தர்களையும் வருக வருக என்று அன்போடு இன்னும் சற்று நேரத்தில் பூமிவிழா துவங்குகின்ற காரணத்தினால் அனைத்து பக்தர்களையும் வருக வருக என்று கோயில்கள் சார்பாகவும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் அன்போடு.
ஏய், நான் நிற்கிறேன்டா, சும்மா தான்டா நிற்கிறேன். என்னையெல்லாம் பிடிக்க வேண்டாம். ஏய், உன்னையதான் பறிச்சு. ஆ பார்.
பூமிவிழா
ஒரு 10 நிமிஷம் ஆயிருமா?
பூமியின் பக்தர்கள் ஒரு மாலை மட்டும் போதுமான பூமியின் உங்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
கால் மணி நேரம் ஆயிரும்.
பூமியின் பெண்கள் தங்கள் பொருளை சரியான முறையில் கட்டிக்கொள்ளுங்கள். சாமி கலசம் மற்றும் தாரமணி இறங்க வேண்டாம். எந்த பதட்டமும் இல்லாமல் அம்மன் அரவணை பொறுமையாக இறங்கி வாங்க.
இப்போ நீங்கள் வரிசையில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பூமிதி இறங்குறதுக்காக தயாராக நிற்கிறாங்க. நீங்கள் அவங்கள தான் பார்த்துட்டு வரோம். Namakkal 1.
கூட்டம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் பொதுமக்கள் தங்களது நகைகளையும் உடைமைகளையும் குழந்தைகளையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு காவல்துறையின் சார்பாகவும் விழாக்குழு சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
போடா, இங்கே நிற்கிற பயமா? அவ்வளோ பயமா உனக்கு?
வேலு கரகம்.
சாமி கூட போறீங்களா? அந்த சைடுல நேரா போயிருங்க.
நிஜமாதாங்க சொல்றேன், ரெண்டு சாக்கோபார் ஃப்ரீ. ஒன்று வாங்குங்க, ரெண்டு சேர்த்து மொத்தம் மூணையும் ஒரே விலையில எடுத்துட்டு போங்க. Free, free, free. ஒரு கப் ஐஸ் வாங்கினா ரெண்டு கப் ஐஸ் ஃப்ரீ. ஆமாங்க, திரும்ப நான் உங்கள்கிட்ட சொல்றேன், ஒரு கப் ஐஸ் வாங்கினா ரெண்டு, ஒண்ணு இல்லைங்க, ரெண்டு கப் ஐஸ் ஃப்ரீ. சாக்கோபார் வாங்குங்க, அதே மாதிரி தான். ஒரு சாக்கோபார் வாங்கினா ரெண்டு சாக்கோபார் ஃப்ரீ. நிஜமாதாங்க சொல்றேன், ரெண்டு சாக்கோபார்.
எங்களுக்கு
ஒன்று வாங்குங்க.
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே உயரதிகாரி ஆணைக்கிணங்க சிறந்த முறையில் காவல் வழங்கி கொண்டிருக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும், படபடக்கும் நேரத்தில் பதட்டமில்லாமல் மருத்துவ சேவை அளித்துக் கொண்டிருக்கும் அவசர ஆம்புலன்ஸ் நண்பர்களையும், மருத்துவத்துறை நண்பர்கள் அனைவரையும் நன்றி பாராட்டி உங்கள் அனைவரையும் வருக வருக என்று கோவில் நிர்வாகம் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வரவேற்று நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு கப் ஐஸ் வாங்கினா அதே மாதிரி தான். ரெண்டு சாக்கோபார் ஃப்ரீ. மொத்தம் மூணு வாங்கினா ஒன்று வாங்கினா
YouTube channel, local YouTube channel.
நடக்கக்கூடிய இந்த கோவில் விழாவிற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கி சிறந்த முறையில் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
YouTube channel உங்களை மாதிரி
இருக்கிற எந்த ஒரு ஐஸ் வாங்கினாலும் ஈக்குவலான ஒரு கப் ஐஸ் வாங்கினா ரெண்டு கப் ஐஸ் ஃப்ரீ. ஆமாங்க, திரும்ப நான் உங்கள்கிட்ட சொல்றேன், ஒரு கப் ஐஸ் வாங்கினா ரெண்டு, ஒன்று இல்லைங்க, ரெண்டு கப் ஐஸ் ஃப்ரீ. சாக்கோபார் வாங்குங்க.